நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கான விற்பனை பதிவு பார்த்திங்கன்னா நாலு நாலு பல்லில் ரெண்டு தரமான ஹை கிளாஸ் கிடேரிங்க, அதுவும் நம்ம காட்டு கிடேரிங்க விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. அதில் ஃபஸ்ட்டு பார்க்குறது பார்த்திங்கன்னா நாலு பல்லில் நேற்று தான் கன்று போட்டிருக்குதுங்க. நல்ல ஒரு பெருங்கூட்டான கிடேரி, நாலு பல்லில் உங்களுக்கு ஒரு ஹெவி சைஸில் நல்ல அட்டகாசமான மடியாம்போர்ஸில் எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாத சுழி சுத்தமான கிடேரி விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. கண் எல்லாமே நல்லா போட்டுருச்சு, நஞ்செல்லாம் நல்லா போட்டுருச்சு, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. மாடு மடி செட்டு பாருங்கள்.
அதோட ரெண்டுக்கிட்ட வா.
இந்த இந்த ஈத்து இந்த தலைச்சான்லேயே ஒரு இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு லிட்டர் கறக்கக்கூடிய ஒரு நல்ல ப ஜாதியில் கிடேரி விற்பனைக்காக வந்திருக்குதுங்க.
கண்ணு லேபிள் லூஸ்.
வெயிலுக்கோ நம்ம அந்த மாதிரி கிளைமேட்டுக்கோ எந்த ஒரு பிரச்சனையும் வராதுங்க. கிளைமேட் பிரச்சனை வர்றதுக்கு நம்ம ஃபுல் கேரண்டிங்க இந்த மாட்டுக்கு.
ஆமாங்க.
நம்ம எப்படி வேணும் எந்த நம்ம காட்டு மாடுங்கிறனால எல்லாத்துக்குமே ஒரு எந்த பிரச்சனையும் வராத மாடுங்க.
நான் இப்போ நேராக போனால் தோட்டமாங்க, மாட்டுக்கு வர.
மடியாம்போர்ஸு குணமெல்லாம் தெளிவாக இருக்குங்க. யார் வேணாலும் கறந்துக்கலாம், யார் வேணாலும் பிடிச்சிக்கலாமுங்க.
ஆமாங்க, நான் அப்பா போகிறோமுங்க.
நல்ல ஒரு வெயிட் கனமான கிடேரி, பெருங்கூட்டும் நல்ல ஒரு பெருங்கூட்டுங்க.
இல்லைங்க, நான் காரில் போகிறேங்க.
ஆள் இந்த சைடு நின்னோம்னா அந்த சைடு தெரியாதுங்க.
கன்ஃபார்ம் பண்ணி நீங்கள் வண்டி எடுத்துக்கிட்டு மேலே வாங்க.
நாலு பல்லில் இந்த அளவுக்கு ஒரு பெருங்கூட்டான கிடேரி வர்றது ரொம்பவுமே ரேர் தானுங்க.
ஆமாங்க ஆமாங்க. முடுக்கு.
நம்ம வெளியில் போய் எடுக்கிறதுக்கு நம்ம காட்டு கிடேரியே இந்த ஹை கிளாஸில் வந்திருக்குதுங்க.
சரி,
ஹை கிளாஸில் கிடேரி வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த கிடேரி ஏற்ற கிடேரியாக இருக்குங்க.
முடுக்கு முடுக்கு.
பல்லும் நாலு பல் தான் போட்டிருக்குது. இன்னும் ஆறு பல் முளை பல்லுங்கையில் இன்னுமே கிடேரி பெருவிட்டு வருங்க. ரெண்டாவது பார்க்குற கிடேரியும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நாலு பல்லு தானுங்க. ரெண்டு அக்கா தங்கச்சியாட்டு இருக்குங்க. நல்ல மடி செட்டில் வெயிட் கணம் அட்டகாசமான வெயிட் கணத்தில் ரெண்டுமே நம்ம அதுவும் கொம்பு டைப்பில் நம்ம காட்டு கிடேரியே விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. இது கன்று போட்டு நேற்று முந்தா நேற்று கன்று போட்டிருக்குதுங்க. இந்த கன்று பார்த்தீங்கன்னா கன்று கிடேரி கன்றுங்க, நாலு பல் தான் போட்டிருக்குது. அதே மாதிரி நல்ல ஒரு சுத்தமான மாடு, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. வால் தொகையில் நல்ல ஒரு அருமை மாடுங்க. அதே மாதிரி இந்த ரெண்டு மாட்டோட விற்பனை விலையுமே பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஆறு எண்பத்தி ஆறு மட்டுமே சொல்கிறோமுங்க. சொல்கிற அந்த எண்பத்தி ஆறு ரூபா விலையை நம்ம கண்டிப்பாக அனுசரித்து கொடுக்கலாம். இன்னும் முடிஞ்சளவு நீங்கள் மாட்டு ரெண்டையுமே நேரில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமே மாட்டோட உங்களுக்கு ஃபுல் உருவம் தெரியுங்க. ஏன்னா மாடு அந்தளவுக்கு நல்ல ஒரு பெருங்கூட்டான மாடுகள். நம்ம சொல்கிற விலையுமே நம்ம இந்த கிடேரிகளுக்கு நம்ம வெளியில் சொல்கிறதுக்கு நம்ம கம்மியாக தான் சொல்லியிருக்கிறோம். முடிஞ்சளவு மாட்டை வந்து நேரில் பாருங்கள். மடி செட்டு வெயிட் கணம் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு. கிடேரி நம்ம விலையில தான் ஐநூறு ஆயிரம் என்ன பண்ண ரெண்டுமே பேசணும் ஒழிஞ்சு இந்த ரெண்டு கிடேரியில் தப்புன்னு நம்ம எதையுமே கண்டுபிடிக்கவும் முடியாது, சொல்லவும் முடியாதுங்க. அந்த அளவுக்கு ரெண்டுமே தெளிவான கிடேரிகள். வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் தாராளமாக நம்ம கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விற்பனைக்காக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Palani to Dharapuram road Sri Vanjiamman dairy ஃபார்மில் தான் கிடேரி ரெண்டுமே விற்பனைக்காக இருக்குதுங்க. இந்த ரெண்டு கிடேரியுமே நீங்கள் எடுத்து போட்டிங்கனாலும் ஒரு நா ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. நம்ம இந்த மாதிரி கிடேரிங்க வேணும்னு தேடுறப்ப கண்டிப்பாக கிடைக்காது. வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் தாராளமாக கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றிங்க.